ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை வரும் நாட்களில் என்ன நடக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாட்டி என்ன பண்ணுறாங்க, இந்த ரோகிணி திருட்டு மொழியே சரியில்லையே, ஏதோ தப்பு பண்ணிகிட்ருக்கா, சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், அதை கண்டுபிடிக்காமல் அந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணிடுறாங்க. அண்ணாமலை, நான் இந்த வீட்டில் தான்ப்பா இருக்க போகிறேன், நான் கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போட்டா என்னம்மா, இது உங்கள் வீடு, நீங்கள் இருந்துகிட்டே போகலாம் அப்படிங்கிறாங்க. விஜயா, உனக்கு எதுவும் இதில் கண்டு காண்டு இல்லையே, என்னத்தை இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் இருந்தால் எனக்கு புண்ணியம்தான். என்ன புண்ணியம் வேணேன்னு சொல்லிக்கோ, அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு நல்லபடியாக எல்லா ஃபங்க்ஷன் முடிஞ்சிருது. என்ன பண்ணுறாங்க, ரவி இருந்துட்டு முத்துவை பார்த்து, டே ட்ரீட் கொடுறா அப்படிங்கிறாங்க. ட்ரீட்டா, என்னடா ட்ரீட்டு, டே வாங்கிட்டு வாடா அன்னைக்கு மாதிரியே அப்படின்னு சொன்னோன்னே முத்து போய் வாங்கிட்டு வந்து மாடியில் போய் நல்லா ஊற்றி கொடுக்குறாங்க. ஆனால் முத்து குடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. மனோஜ் செம்மையாக வாங்கி வாங்கி ஓசி குடினோன்னு செம்மையாக குடிக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு தான் காசுன்னொன்னே அளவாக கம்மியாக வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி முத்து விட்டு சரக்குன்னொன்னே செம்மையாக ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு இருக்கையில் நல்லா உழம்பி பே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டி என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க மூணு பேரும், வாங்க நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மீனா கூப்பிட்றாங்க. இல்லை வேலை இருக்குது பாட்டி, நீங்கள் போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. மீனா பாட்டி போய் மேலே பார்க்குறாங்க. பார்த்தா மனோஜ் செம்மையாக உளறிட்டு இருக்கான் எல்லா உண்மையும். ஆனால் முத்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. எப்படியோ போங்கடா அப்படின்னுட்டு முத்து இல்லாதனால மனோஜ்கிட்ட போய் பாட்டி என்ன பேசுகிறான்னு கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் புட்டு புட்டு உண்மையை பூரா உளறிடுறான். முப்பது லட்சம் வந்த வழி கணக்கை ஜெய அந்த ஜீவா மூலம் வந்தது, நாங்கள் தான் அந்த மூலம் தான் அந்த கடையை ஆரம்பித்தோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. செம்ம காண்டாயிடுறாங்க பாட்டி. அட பாவிங்களா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு. சரி நம்ம முத்து மாதிரி இதெல்லாம் பப்ளிசிட்டி பண்ணி இவங்க வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாது, ஆனாலும் இவங்க பண்ண திருட்டுத்தனத்தை இப்படியே விட்டு வைக்கக்கூடாதுன்னு கீழே இறங்கி வர்றாங்க. முதல்ல விடிஞ்ச கையோட இந்த ரோகிணியை பிடிச்சி ஒரு வாங்கு வாங்கணும் அப்படின்ட்டு தூக்கம் இல்லாமல் தடுமாறி நிற்கிறாங்க பாட்டி. அடுத்து ரோஹிணியை பார்த்து தனியாக இங்கே வா, உன்ட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லி கதவை பூட்டிட்டு ரோஹிணி ரூமுக்குள்ளே போகிறாங்க. என்னது, என்ன பாட்டி தனியாக பேசணுங்கிறாங்களே அப்படின்ட்டு, என்ன பாட்டி அப்படிங்கிறாங்க. சரிம்மா முப்பது லட்சம் வாங்கினியே என்ன பண்ண அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க, முப்பது லட்சமா அப்படின்னு முப்பது லட்சம் சொன்னோன்னே வாயை பழக்கிறாங்க. வாயை மூடுறி அப்படிங்கிறாங்க. முப்பது லட்சம் நீ வாங்கினது எல்லாமே எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது நினச்சியா அப்படின்னோடனே ஐயையோ பாட்டிக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கே, இதை நம்ம அப்படியே விட்டோம்னா விஜய் ஆண்டிகிட்ட சொன்னால் பெரிய பிரச்சனையாயிருமே, அவங்க காலில் விழுகிறதுக்கு சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாம், பாட்டிக்கிட்டே விழுந்துடலாம் அப்படின்ட்டு பாட்டி காலில் விழுந்து, பாட்டி இது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ உண்மைதானா, நம்ம போட்டு வாங்கலாம்னு நினச்சா உண்மையை சொல்லிட்டாலே அப்படின்ட்டு சரி சரி எந்திரடி அப்படிங்கிறாங்க. காலை பிடிக்காத எந்திரி அப்படின்னோடனே எந்திரிக்கிறாங்க. சரி என்னென்ன என்னென்ன மறைச்சி வச்சிருக்க உண்மையை சொல்லு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, நடந்த ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. மனோஜாவது அறகுறையாத்தான் சொன்னாங்க. ஆனால் நோ ரோஹிணி பார்த்தீங்கன்னா பணம் வந்தது ஜீவா மூலம் மூணு லட்சம் எக்ஸ்ட்ரா வாங்கினது எல்லாத்தையும் அந்த பணத்தை மூலம் தான் கடை வச்சது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. செம்ம காண்டாகிறாங்க. அடி பாவி உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா அப்படின்னு பலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. கன்னத்தில் அப்படியே கையை வச்சிடுறாங்க ரோஹிணி. பாட்டி அப்படின்னு நினச்சி, நீலாம் ஒரு பொம்பளை அடி, நீ ஊர் பணத்தில் வாங்கி தின்னுபிட்டு நல்லா செலவழிச்சிட்டு பத்தாவதுக்கு மீனாவை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற, உன் மாமியா கூட சேர்ந்து சிஞ்சாக்கு நீ கொட்டையில எனக்கு தெரியும்டி, உன் மேலே இவ்வளோ ஃபால்ட் இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே பாரு ஒழுங்கு மரியாதை அந்த முப்பது லட்சம் பணத்தை கொண்டு வந்து வைக்கிற அப்படிங்கிறாங்க. பாட்டி அவ்வளோ பணத்துக்கு நான் இப்போ உடனே எங்கே போவேன், எங்கே போறியோ எது பண்ணுறியோ, ஒரு நாள் தான் உனக்கு டைம், நீ என்ன பண்ணுவியோ கைமாற்றுவியோ எதுவும் எனக்கு தெரியாது, முப்பது லட்ச ரூபா பணம் வந்தாகணும் அப்படிங்கிறாங்க. பாட்டி எனக்கு காசு இப்போ உடனே உனக்கு உடனே கிடைக்காதுன்னா உன் மாமியா கண்டு போய் சொல்லட்டா? வேணாம் பாட்டி வேணாம் பாட்டி, தயவு செஞ்சு நீங்கள் இவ்வளோ பண்ணதே எனக்கு புண்ணியம், தயவு செஞ்சு யார்ட்டையும் சொல்லிடுறாங்க, எப்போனா நான் கண்டிப்பாக ரெண்டு நாள் தந்துடுறேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீ தரணும், இல்லை உன் குடுமையை அறுத்துட்டு விரட்டி விட்டுருவா உன் மாமியாக்காரி, புரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு வெளியில் வர்றாங்க. என்ன பாட்டி ரோஹிணிட்டு பேசிட்டு வரீங்கன்னு மனோஜ் கேட்குறாங்க. ஆ உண்மையை பேசிட்டு வரேன்டா அப்படிங்கிறாங்க. வெளியில் வந்தோன்னே முத்துவும் கேட்குறாங்க, அதான் சொன்னேன்டா உண்மையை பேசிட்டு வரேன்னு அப்படிங்கிறாங்க. மறுநாள் ஆகுது. என்ன ரோஹிணி பணம் ரெடி பண்ணிட்டியா? இந்த ரெடி பண்ணிட்டு இருக்கேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண தெரியாம மனோஜிட்டு சொல்கிறாங்க. எல்லாமே உண்மையை சொல்லிட்டாங்க போல இருக்கு, யார் சொன்னாங்கன்னே தெரியல, பாட்டி எல்லாத்தையும் உண்மையாக புட்டு புட்டு வச்சுட்டாங்க. இப்போ முப்பது லட்ச ரூபா பணத்தை கேட்குறாங்க, என்ன மனோஜ் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. வேற ஒன்றும் வரல, கடையை வேணால் கைமாற்றி விட வேண்டியதான் அப்படின்னு ச்சே இந்த விஜயா பேர் வைக்காதேன்னு சொன்னேன் கேட்டியா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. ஆமாங்க நீங்கள் சொல்கிறது சரிதான், பார்லருக்கு வச்சேன் பார்லர் போச்சு, பூக்கடையும் போச்சு, இப்போ நம்ம வீட்டு கடையும் போச்சே, ஐயோ போக போதே, உண்மையிலே விஜயா பேர் ராசியே இல்லை தான் அப்படின்னு நினச்சி புலம்புறாங்க. எப்படியோ கைமாற்றி கைமாற்றி நம்ம அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துடணும், இல்லைன்னா உங்கள் அம்மா நம்மளை ஆஞ்சு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணுறாங்க, வாங்கின விலைக்கே விற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன உங்கள் பையன் உங்கள் பேரன் தான் இந்த மாதிரி ஹாலில் எல்லாரையும் வர வச்சு உட்காரப்பா, இப்போ நீங்கள் உட்கார வைக்கிறீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. ஏன் உட்காரதுனால உனக்கு என்ன கால் வலிக்க போதா, இல்லை பத்து கிலோமீட்டர் நடந்து போக போறியா, இந்த இருக்கிற ரூம்லேருந்து வெளியில் வர போகிற, இந்த செலுப்பு செலுத்துக்கிற அப்படிங்கிறாங்க. சரிங்க சும்மா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை என்னம்மா என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் பணம் வந்துச்சுடா அப்படிங்கிறாங்க. பணம் வந்துச்சா? ஆமாடா, நீங்கள் வரையில கூட கொண்டு வரலையே, இப்போ பணம் வந்துச்சுங்கிறீங்க, உனக்கு ஆராய்ச்சி தேவையா, வாயை மூடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என் பேரங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பத்து பத்து லட்சம் கொடுக்கலான் இருக்கேன், அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் நீங்கள் சொந்தமாக ஏதோ ஒன்று தொழிலை பண்ணி நல்லபடியாக இருங்க அப்படிங்கிறாங்க. அம்மா சொல்லவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. இப்போ தானடா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா. முத்து வந்து பாட்டி பணமா, டேய் நீ அதை கேட்காத அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி எப்படி வந்தால் என்ன, பணம் கொடுக்குற, நீ வந் நீ கொடுத்தீன்னா அது நல்ல வழியில் வந்த பணமாக தான் இருக்கும். கண்டிப்பாடா அந்த பணம் வந்த வழி வேணால் தவறாக இருக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த உழைச்ச பணம் வந்து உழைச்ச காசுடா, உண்மையான நல்ல பணம்டா அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நாளைக்கு நேரம் உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்றேன், எல்லாரும் தொழிலை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. விஜயா இருந்து மண்டையை குழப்பிக்கிறாங்க, ஏது இந்த கிழவிக்கு பணம் அப்படின்ட்டு ரோஹிணியை போய் வான் பண்ணுறாங்க. என்ன பணம் ரெடியா, இந்த கொண்டாந்துறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன பண்ணுறாங்க, பணத்தை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசு குறையுது. என்னடி குறையுது? கொஞ்சம் செலவு பண்ணிட்டோம் ஆண்டி பாட்டி அப்படிங்கிறாங்க. செலவு பண்ண குறைஞ்ச காசை உன்கிட்ட தான் கொடுப்பேன், பத்து லட்சம் இருக்குன்னு சொல்லிட்டு கம்முன்னு போயிரு சரியா அப்படிங்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ரோஹிணி. அடுத்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஆளுக்கு பத்து பத்து லட்ச ரூபா கவரில் இருக்குன்னு கொடுக்குறாங்க. ரோ ஸ்ருதி பார்த்துட்டு பாட்டி உண்மையில சந்தோஷமா இருக்குது பாட்டி அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ ஏதோ ஒன்று தொழில் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. ஸோ மீனாக்கிட்டையும் கொடுக்குறாங்க. மீனி மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. அப்புறமா ஸ்ருதி ரோஹிணியும் மனோஜையும் கூப்பிட்றாங்க. இந்தம்மா உனக்கும் பத்து லட்சம் வாங்கி வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க.
மீனா ரோ உடனே விஜயா இருந்துட்டு, ரோஹிணி நீ தான் ஏற்கனவே கடை வச்சிருக்கலமா, இந்த பணத்தை வச்சு என்னம்மா பண்ண போற? ஆ ஊறுகாய் போட்டு திம்பா, உனக்கு என்ன அதை பற்றி? அவள் என்னம்மா பண்ணிட்டு போறா, அவகிட்ட போய் பணத்தை தான் அதுதான் கேட்கக்கூடாது. நீ என்னமோ பண்ணுறா, நீனு என் பேரன் பேத்தி தான், நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு தொழிலை பண்ணுவீங்களோ என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நீங்கள் இன்னொரு பார்லர் கூட ஆரம்பிங்க அப்படின்னு குழு கொடுக்குறாங்க. ரோஹிணி பார்த்து நன்றி சொல்கிறதா இல்லை அப்படி கோவிக்கிறதான்னு தெரியாமல் ரொம்ப நன்றி பாட்டி அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ என்னை போட்டு விடாமல் இருந்துட்டீங்களே, ரொம்ப thanks பாட்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனையை உண்டு பண்ணி குடும்பத்தில் கலாட்டா பண்ணி குதூகலிக்கிறது சந்தோஷம் இல்லடி, குடும்பத்தில் சண்டை வந்தாலும் அதை குழப்பம் இல்லாமல் சுமூகமாக்கி அதில் தெளிந்த நீரோட ஆக்கி குடும்பத்தை சந்தோஷமாக கொண்டு போகிறா பாரு, அதுதான் ஒரு பொம்பளைக்கு லட்சணம். உன்ன மாதிரி பொம்பளைங்க இன்னும் இருக்கிறனால தான் குடும்பம் பிரிஞ்சு போய் சின்னாபின்னமாகுது, அடுத்தவங்க கையில் சிக்கிப்பட்டு இப்படியே சீரழிஞ்சு போகிறாங்க. எல்லாம் எப்பவும் ஒத்துமையாக இருக்க பாட்டு பழகிக்கடி மீனா பாரு, அவகிட்ட இருந்து நல்லா புத்திமதியை கற்றுக்கோ அப்படிங்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ இந்த கிழவி சொல்லி கொடுக்காம இருந்துச்சு, அது வரைக்கும் சந்தோஷங்குது. ஆனாலும் இந்த ரோஹிணி திருந்தவே இல்லை. அப்புறமா மீனா முத்தும் ரொம்ப thanks பாட்டிங்கிறாங்க. ஏது பாட்டி இந்த பணம், இங்கே பாரு கேட்காத ஓடி போயிட்றா அப்படிங்கிறாங்க. அப்புறமா விஜயா ரோஹிணிட்டு இருக்க பணத்தை மேலே கண்ணா இருக்காங்க. விஜயா அவள் பணத்தை அவள் என்னவோ பண்ணிட்டு போறா விட்டுரு அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை வந்து அம்மா ஏதுமா இவ்வளோ பணம்னு கேட்டாலும் திட்டுவேன், நான் கேட்கலாமாங்கிறாங்க. என் பேர பிள்ளைங்க மூணு பேரும் நல்லா இருந்தால் சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா அந்த எப்படிம்மா அந்த பணம் அப்படிங்கிறாங்க. சில உண்மைகள் சொல்லக்கூடாதுப்பா, சொன்னால் நல்லது நடக்கும், சொன்னலைன்னாலும் நல்லது நடக்கும் அப்படின்னா சொல்லாமலே இருக்கிறதா சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு, விஜயா ஒழுங்கா உன் மருமகளை எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நேற்று வந்த வந்த ஸ்ருதி அவகிட்ட இருக்கிற ஒரு பெருந்தன்மை கூட ஒன்ட்ட இல்லை அப்படிங்கிறாங்க. பாட்டி அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. ஸ்ருதி அப்படியே சிரிச்சுக்கிறாங்க. ஓகே நான் கிளம்பி கிளம்புறேன் அப்படின்ட்டு பாட்டி கிளம்புறாங்க. முத்து இருந்துட்டு வாங்க பாட்டி நான் கொண்டு போய் விடுறேன், போடா வந்த எனக்கு தெரியாதா அப்படின்னு கிளம்புறாங்க. பாட்டியும் வெளியில வாசல் வரைக்கும் எல்லாரும் வந்து வழி அனுப்புறாங்க. மீனா மட்டும் கண் கலங்குறாங்க. அழுகாதம்மா அப்படிங்கிறாங்க. விஜயா இருந்துட்டு அப்பா போற வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. ஆனா நீ மீனா நீ இதை கண்டிப்பா பெரிய புலவர் ஷாப் வைக்கணும்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நீ வச்சு பெரிய ஆளா வரணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா பாட்டி உங்க பேர் தான் நான் வைப்பேன் அப்படிங்கிறாங்க. பாத்தியா திமிர பாத்தியா, சின்னோண்டு ஒரு ஓட்டலாக்கு வண்டிக்கு மட்டும் ஏன் பேர் வச்சா இப்போ பெரிய கடைக்கு ஏன் பேர் வைக்கல பாட்டி பேர் வைக்கிறாளாம் அப்படிங்கிறாங்களா. உடனே பாட்டி நல்ல மனசோட கொடுத்துருக்காங்க, அவங்க பேரை வைக்க போறாங்க, இதுல உனக்கு என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை முத்தும் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் முணங்குறாங்க, ஏம்மா உன் பேரை வச்சு தான் எங்கள் கடை எல்லாமே போச்சு, அவங்களாவது எங்கிட்ட வேற பேர் வச்சுட்டு போட்டுமே அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா வந்துட்டு என் என் புள்ள பாரு, என் மனோஜ் எது தொடங்கினாலும் சரி என் பேர் தான் வைக்க போகிறான் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி எது வேணாலும் சரி இப்போ தான் சொன்னேன், நீ எதுலேயும் குடும்பத்தில் குலா கலாட்டா பண்ணாத, குழப்பத்தை ஏற்படுத்தாதேண்டு, நீ மறுபடியும் மறுபடியும் உன் புத்தியை மாற்றவே முடியாது, நாய் வாழை நிமித்த முடியாதுன்னு சொல்கிற மாதிரி உன்னை நிமித்தவே முடியாது, திருத்தவே முடியாது விஜயா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்னம்மா அப்படி ரோஹிணியை பார்த்து நீ தான் பொறுப்பாக இருந்துக்கணும், நீ இந்த வீட்டு மூத்த மருமக, நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கணும், ஏதாவது ஒன்று தெரிஞ்சு நான் அடுத்த நிமிஷமே காரில் ஏறி இங்கே வந்து நிற்பேன், சரிங்க பாட்டி நான் நான் நல்லபடியாக நடந்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. உன் கடையை நல்லா டெவலப் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சொல்லிட்டு போகிறாங்க. திமிரை பற்றி அந்த பாட்டிக்கு கடையே போச்சு, இவளுக்கு நல்லா டெவலப் பண்ணாமே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்படி தான் போகலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.